அவர் சொன்னார் செய்யக்கூடியவர், ஏனென்றால் சொல்லாதையும் கூட செய்து கூட காட்டியவர். ஆகவே இந்த ஆட்சி, இந்த திராவிட
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
உறுப்பினர் பொன்னேரி அவர்கள் சிறப்புரையோடு வாழ்த்துரை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகிறோம்.
குறிப்பாக பொன்னேரிக்கு வரவங்க எல்லாமே ஐஏஎஸ் படிச்சுட்டு இங்கே வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே பல கூலி ஆட்கள், நிறைய வெரைட்டி ஆஃப் பீப்புள் இங்கே இருக்கு. இந்த ஒரு பொன்னேரி தொகுதியில் கிடைத்துவிடும். அதுதான் சாராட்சியர் தெளிவாக சொன்னார். சேலம் பார்த்தபோது வேற மாதிரி இருந்தது, ஆனால் அவர் சொன்னார் செய்யக்கூடியவர், ஏனென்றால் சொல்லாதையும் கூட செய்து கூட காட்டியவர். ஆகவே இந்த ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நிச்சயமாக அனைவருக்கும் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும் என்பதை நானும் இந்த சமயத்தில் உங்களுக்கு உறுதி கூறிக்கொண்டு இந்த இந்த குறுகிய நாட்களில் மிக சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு செய்து மக்களுடைய அவர்களுக்கு மேலுள்ள நம்முடைய வட்டாட்சியர் திரு மதிவாணன் அவர்களுக்கும் அவர்களுக்கெல்லாம் அதிகாரியாக இருந்து.
இன்றைக்கு வருவாய் தீர்வாயத்தில் மனுக்கள் பெறப்பட்டு முதலாவதாக அவங்களோட நம்ம மகிழ்ச்சியா ஆரம்பிச்சு நம்ம வந்து அவங்க கைத்தட்டல் கொஞ்சம் பலமா கொடுப்போம். பலராமன் சாம்பசிவ முதலியார் அலம தாமோதரன் மிச்சூர் கிராமம். ஷபானா முகமது இப்ராஹிம் பூதூர் கிராமம். வரலட்சுமி வெங்கடேசன். நல்ல கரங்களை தட்டி அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்போம். எல்லாரும் சேர்ந்து குரூப் போட்டோ எடுக்க போறாங்க. தயவு கூர்ந்து இங்கே இருக்குமாறு. கீதா முருகன் நல்லூர் கிராமம். அடுத்ததாக தீர்வாயத்தலைவர் சல்கா சல்மான் கான் முகைதீன் கிராமம். முதியோர் உதவித்தொகை நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.